அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, நம்மினுடைய பொருளாதாரத்தில் இன்னும் செல்வத்தில் அபிவிருத்தியையும் பரக்கத்தையும் அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான திக்கர். இன்னும் இந்த ஒரு திக்கரை நாம் சொல்லக்கூடிய முறைப்படி நீங்கள் செய்து வந்தீர்கள் என்றால் இந்த உலக வாழ்வில் உங்களுக்கென்று எந்த ஒரு தேவையும் இருக்காது. இன்னும் நீங்கள் மரணிக்கும் வரை செல்வத்தில் உங்களுக்கு எந்த ஒரு தட்டுப்பாடுமே ஏற்படாது. செல்வம் என்பது அதிக அதிகரித்து கொண்டே இருக்குமே தவிர குறைந்து போகாது. அந்த அளவிற்கு மகத்துவம் வாய்ந்த திக்கர். இன்னும் இந்த ஒரு திக்கரினுடைய தப்சீரில் ஷரஹில் எழுதியிருக்காங்க, இந்த ஒரு திக்கரை ஓதி யார் தன்னுடைய கரத்தை வைத்து தரையில் அடிக்கிறாங்களோ, தரையில் தொடுறாங்களோ, அந்த தரை முழுக்க பொன்னாக மாறிவிடும், இன்னும் அது தங்கமாக மாறிவிடும் அப்படின்னு சொல்லி ஷரஹில் குறிப்பிடுறாங்க. அவ்வளோ பவர்ஃபுல்லான பல சஹாபாக்களினுடைய வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் பரக்கத்தை ஈட்டி தந்த, இன்னும் நபிமார்களினுடைய செல்வத்திலும் பரக்கத்தை அதிகப்படுத்தி கொடுத்த, இன்னும் அவுலியாக்களினுடைய பொருளாதாரத்திற்கு உதவிகரமாக இருந்த ஒரு அற்புதமான திக்கர். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்கரை இன்று வரை எந்த ஒரு பதிவாளரும் பதிவிடப்படவில்லை. அப்படிப்பட்ட யாருக்கும் தெரியாத ஒரு சிறப்பு வாய்ந்த திக்கர். இந்த ஒரு திக்கரை மட்டும் நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயமாக சற்று சில நாட்களில் உங்களை அல்லாஹ் செல்வந்தனாக மாறிவிடு மாற்றிவிடுவான். நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். அந்த அளவிற்கு பவர்ஃபுல்லான திக்கர். இன்னும் இந்த ஒரு திக்கரை பார்ப்பதற்கு முன்னால் இந்த திக்கரை எப்படி ஓத வேண்டும் அப்படின்னு முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது, இந்த ஒரு திக்கரை ஃபஜ்ர் தொழுது முடித்த பிறகு நூறு முறை ஓதிக்கொள்ள வேண்டும். பிறகு சூரா வாக்கியா, சூரா முசம்மில், சூரா அர் ரஹ்மான் என்ற இந்த மூன்று சூறாக்களையும் ஓதிக்கொள்ள வேண்டும். இன்னும் இந்த ஒரு திக்கரை ஓதுவதனால் கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பலன், நம்மினுடைய தேவைகள் எதுவும் நமக்கு இருக்காது. இதை ஓதி முடித்துவிட்டு நம்மினுடைய தேவைகளை நாம் அல்லாஹ்விடத்தில் கூட கேட்க தேவையில்லை. மலக்குமார்களை வைத்து நாம் நினைக்கக்கூடிய நம்மினுடைய நாட்டங்கள், தேவைகளை அல்லாஹ் மலக்குமார்களை வைத்து நமக்கு நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான திக்கர். இன்னும் இந்த ஒரு திக்கரை ஓதுவதனால் நம்மினுடைய தேவைகள் எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்வதற்கான ஒரு காரணம் என்னன்னா, இன்றைய காலகட்டத்தில் நமக்கு தேவை ஏற்படுது அப்படின்னா, ஒன்று செல்வம் இல்லாதன் காரணமாக தான் நம்மளுடைய தேவைகள் இன்று வரை நிறைவேற்றப்படாமல் இருக்கும். சில நபர் கடன் வாங்கியிருப்பாங்க, அந்த கடன் அடைக்கணுமே அப்படிங்கிற ஒரு தேவை இருக்கும். சில நபர் எல்லாரும் சொந்தமாக வீடு வச்சுருக்காங்க, நமக்கு சொந்தமாக வீடு இல்லையே, நிக்கா ஆகி இத்தனை வருடமாகுது, பிள்ளைகள் இருக்காங்க, நம் நாம் நம்மினுடைய குடும்பத்தார்கள் எல்லாம் ஒரே இடத்துல தங்குறதுக்கு ஒரு வீடு இல்லையே அப்படிங்கிற அந்த தேவை. இன்னும் சிலர்கள் உடல் நலம் சரியில்லாமல் இருப்பாங்க, நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க. அந்த நோய் நமக்கு சரியா சரியாவதற்காக வேண்டி நம்ம மருத்துவமனையில் காட்டணுமே, சிகிச்சை அளிக்கணுமே, அதற்காண்டி செல்வம் இல்லையே இப்படின்னு நம்மளுடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு விஷயம் ஒரு இடத்துல இருக்குன்னா அது பணம் ஒன்றால் மட்டும்தான் முடியும். அப்படிப்பட்ட அந்த செல்வத்தை நம்மினுடைய இல்லங்களில், நம்மினுடைய கைகளில், நம்மினுடைய பாக்கெட்டில் குவிக்கக்கூடிய திக்கர். ஆக கண்ணியமானவர்களே, அந்த ஒரு திக்கர் இன்னும் பல நபிமார்கள் பல சஹாபாக்கள் பலனடைந்த அந்த ஒரு திக்கர் என்ன அப்படின்னா, ஃபஜர் தொழுகை முடித்த பிறகு நூறு முறை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்று கூறி யா மலிகுல் முல்கி துல் ஜலாலி வல் இக்ராம் என்ற இந்த ஒரு திக்கரை நூறு முறை ஓதி முடித்துவிட்டு சூரத்துல் வாக்கிஆ ஒரு முறை, சூரத்துல் முஸம்மில் ஒரு தடவை, சூரா அர் ரஹ்மான் ஒரு தடவை. சூரா வாக்கியா அப்படின்னா அந்த இதா காத்தில் வாக்கியா லைசலி காதிஹா காதிபா அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஒரு சூரா. சூரா முசம்மில் யா யுஹல் முசம்மில் குமில் லைல இல்லா கலீலா நிஸ்பஹு இன்குஸ் மின்ஹு கலீலா அப்படின்னு வரும். அர் ரஹ்மான் அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் ஹலக்கல் இன்சான் அல்லமஹுல் பயான் ஷம்சு அப்படின்னு ஆரம்பிக்கும். இப்படிப்பட்ட இந்த மூன்று சூறாக்களையும் ஓதி உங்களினுடைய தேவைகள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. நிச்சயமாக உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. அத்தோடு இந்த ஒரு திக்கரை இன்று வரை யாரும் சொல்லவில்லை. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்கரை நீங்கள் நீங்களும் நானும் இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்து பார்ப்போம். நம் அனைவரினுடைய தேவைகளையும் நிறைவேற்றுவதோடு நம் அனைவரையும் அல்லாஹ் கனியாக செல்வம் மாற்றுவதோடு நம் அனைவரினுடைய தேவைகளையும் அல்லாஹ் நாம் நாடியதை அனைத்தையும் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் என்று துவா செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க.